ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாங்களா? இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த தயிர் வேணாலும் எடுத்துக்கலாம். வழக்கமாக நீங்கள் சாப்பிட்ற தயிர் எடுத்துக்கோங்க. ஃபேட் இருக்கிறது, ஃபேட் இல்லாத எல்லாமே எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தயிரை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சியில் ஓரளவுக்கு இருந்தால் போதுங்க. ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தயிர் வந்து ஃபுல்லாக கரைஞ்சி வரணும், அதுக்காக தான் அந்த மெத்தட் செய்கிறோம். கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்காங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. தயிர் திப்பி திப்பியாக இல்லாமல் இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இன்னொரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூட பார்த்திங்கன்னா 2 துண்டு அளவுக்கு இஞ்சி. இஞ்சி வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க ஒரு துண்டு கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு, ஒரு கையளவு கூட எடுத்துக்கலாம். புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நைஸாக அரைக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த குழம்பு செய்யும் போதே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு உளுத்தம்பருப்போட டேஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். அது கடிப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சு உளுந்து கலர் மாறி வரட்டும். ஒரு ஃப்ளேவருக்காக வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா அதிகம் சேர்த்துக்க மாட்டீங்க அப்படின்னா கூட கம்மியாக அதில் 2 போட்டுட்டு வரமிளகா 2 கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்துட்டு பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு கண்டிப்பாக வேணும் இதுக்கு. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை அதுவும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதங்கிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா கருகிற அளவுக்கு வதங்கி வரணும். கருகிடக்கூடாது, லைட்டாக நல்லா டார்க் கலராக சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக மிக்சர் ஜார் கழுவி அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து இதில் உப்பு சேர்க்க வேணாம். நம்ம தயிரை அடிக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் உப்பு சேர்க்க வேணாம். இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுருங்க.
இது பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு என்றைக்கும் தயிரை வந்து அடுப்பில் அப்படியே ஹீட்டாக சேர்க்காதீங்க. ஒரு மாதிரி திரிஞ்சு போன மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அந்த தாளித்ததை எடுத்து தயிரில் நம்ம கொட்டிடணும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு விடவே விடாது. சூடான சாதத்துக்கு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு குழம்பு வைக்க நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட இதை செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். ஃபுல் ஒர்க்குமே lunch ஒர்க்கே முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான சிம்பிளான ரெசிபிக்கு என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.